நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, அந்த பிரபஞ்சத்தில் பொருட்கள் எப்படி உருவாகுகிறது, உயிர்கள் எப்படி உருவாகுகிறது அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கும். ஏன்னா எல்லா பொருட்களும் உயிர்களும் ஒரு இயல்போடு இருக்குது. அதுக்குள்ள ஒரு தகவமைப்பு இருக்குது. அந்த தகவமைப்பின்படி ஒரு ஒழுங்கில் இயங்கிக்கிட்டே இருக்குது. இந்த தகவமைப்பையும் இயல்பையும் இயற்கை தான் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறதான் நவீன அறிவியலினுடைய பார்வை. அந்த இயற்கையினுடைய விதிகளை தான் அறிவியல் பேசிக்கிட்டே இருக்குது. அதனால தான் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், உளவியல் அப்படின்னு பல்வேறு அறிவியல் துறைகள் வளர்ந்துருக்கு. இயற்கையை பற்றி, இயற்கையினுடைய அந்த விதிமுறைகளை பற்றி படிக்கக்கூடியது தான் இது. அப்போ இந்த இயற்கை விதி அப்படிங்கிறது என்ன? ஏன்னா இந்த இயற்கை விதியின் மூலம் எப்படி ஒரு பொருளுக்கு ஒரு இயல்பு தீர்மானிக்கப்படுகிறது, அது எப்படி அந்த தகவமைப்பின்படி அந்த பொருள் இயங்குகிறது அப்படிங்கிறத நாம் பேச போகிறோம். தத்துவத்தில் மாயை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாயை என்பது தான் இயற்கையா அப்படிங்கிறது நாம் பேச போகிறோம். அப்போ முதல்ல இயற்கை அப்படிங்கிறது என்ன, இயற்கையில் எப்படி ஒரு விதிமுறைகள் உருவாகியிருக்கு, ஒரு சட்டகம் உருவாகிருக்கு, அந்த சட்டகத்தின்படி எப்படி பொருட்கள் இயங்குகிறது அப்படிங்கிற பல விஷயங்களை நாம் இன்னைக்கு பேச போகிறோம். முதல்ல இயற்கை அப்படிங்கிறது என்ன? ஏன்னா நாம் புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய இயற்கைன்னு ஒன்று புரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது பெரும்பாலும் பசுமையான மரங்களும் செடிகளும் நிறைந்த ஒரு காடுகளை இயற்கைன்னு நினைக்கிறோம். இல்லைன்னா ஒரு கடற்கரை சார்ந்த இடத்தை இயற்கை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீர்வீழ்ச்சி, பெரிய மலைகள், அதில் இருக்கக்கூடிய பனிமூட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அழகான சூழலை தான் நம்ம இயற்கையாக நம்ம நினைக்கிறோம். உண்மையில் இயற்கை என்பது ஒரு பொருள் உயிர் உள்ளதோ இல்லை உயிர் இல்லாத ஒரு பொருளினுடைய இயல்பு, அதற்குன்னு ஒரு வடிவம், ஒரு தகவமைப்பு, அந்த தகவமைப்பை தீர்மானிக்கக்கூடிய அந்த விதிமுறைகள் தான் இயற்கை. அதாவது ஒரு இயல்பை வடிவமைக்கக்கூடிய அந்த தகவமைப்பு தான் இயற்கை விதி. இதைத்தான் இதோடு சேர்ந்து தான் பொருட்கள் உருவாகிறது, உயிர்கள் உருவாகிறது. அந்த உயிர்களும் பொருட்களும் தான் நமக்கு இவ்வளவு இயற்கை காட்சிகளாக நமக்கு தெரிகிறது. அப்போ இயற்கை என்பது பொருள்களினுடைய இயல்பு, அதனுடைய வடிவம், குணம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தகவமைப்பு, அந்த தகவமைப்புப்படி அந்த பொருள் இல்லை உயிர் எப்படி இயங்குகிறது, வாழ்கிறது அப்படிங்கிறதான் இயற்கை. இப்போ இந்த இயற்கை எப்படி ஒரு விதிமுறையோடு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இயற்கையை பற்றியோ இல்லை இயற்கையினுடைய அந்த விதிமுறை சட்டகத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டா தான் இயற்கை எப்படி பல்வேறு உயிர்களை, பொருட்களை உருவாக்குகிறது, விலங்கு, தாவரம், இப்படி உயிர்களையும் அதே மாதிரிக்கு ஒரு சின்ன அணு, மிகப்பெரிய நட்சத்திரம், இதெல்லாம் எப்படி உருவாகுகிறது அப்படிங்கிறத அந்த இயற்கை விதி சட்டகம் சரியாக புரிஞ்சுட்டா தெளிவாக பேச முடியும். அப்போ அந்த இயற்கை சட்டகம் அப்படிங்கிறது அறிவியலில் பேசப்படுகிற இந்த 3, 6, 9 இந்த எண்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரிக்கு தத்துவத்தில் இருக்கக்கூடிய மாயை, இந்த ரெண்டும் ஒரே தன்மை அப்படிங்கிறது நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய அமைப்பையும் அதனுடைய கட்டமைப்பு விதிகளும் தான் இயற்கை விதியாக பிரதிபலிக்கிறது. இப்போ இந்த ரெண்டையும் தான் நம்ம சேர்த்து பேச போகிறோம். நம்ம இந்த 3 6 9 அதனுடைய அமைப்பும் கட்டமைப்பு விதிமுறைகளும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இருந்தாலும் இதில் ஒரு சின்ன விளக்கம் பேசலாம். ஏன்னா 9 6 3 இந்த எண்கள் தான் இயற்கையினுடைய அடிப்படை கட்டமைப்பு அமைப்பாக இருக்குது. 9ஐ மையமாக வைத்து தான் 6 3 என்ற எண்கள் ஒரு அமைப்பை உருவாக்குகிறது. அதே மாதிரிக்கு 3 6 இந்த எண்களை மையமாக வைத்து தான் 1 2 4 8 7 5 இந்த எண்கள் அதனுடைய கட்டமைப்பை இருக்குது, ஒரு அமைப்பை உருவாக்குகிறது. இப்போ இந்த ரெண்டு எண்களும் 9 6 3 1 2 4 8 7 5 இந்த ஒரு கட்டமைப்பு தான் ஒரு அடிப்படையான ஒரு எல்லா பொருள்களுக்கும் உயிர்களுக்குமான ஒரு விதிமுறைகளை தீர்மானிக்கிறது. இப்போ இந்த கட்டமைப்பு மாயை அப்படிங்கிற அந்த மூலமும் துணை கட்டமைப்பு இது ரெண்டும் ஒரே தன்மை அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். அப்போ மாயை அப்படிங்கிறது கிரியை, ஞானம், இச்சை, இதுதான் 9 6 3 இதுதான் ஒரு பொருள்களுக்கான அதிசூக்குமமான ஒரு சரீரத்தை முடிவு செய்கிறது. இதில் தான் காலம் என்பது இருக்குது, இதில் தான் நியதி அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அதாவது அதிசூக்கும சரீரம் 8 தத்துவமாக இருக்குது. அதே மாதிரி 1 2 4 8 7 5 இந்த எண்கள் வந்து சூக்கும சரீரமாக இருக்குது. இது 8 நிலையில் இருக்குது. அதாவது சித்தம், புத்தி, அகங்காரம், மனம். இந்த 4ல் புத்தி, அகங்காரம், மனம் இது 3 பஞ்சத்தன் மாத்திரை 5 இந்த 8 தான் சூக்கும சரீரமாக இருக்குது. இப்போ இந்த இயற்கை விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த சூக்கும சரீரம் 8, அதிசூக்கும சரீரம் 8, இந்த 16 தான் இயற்கை விதிகளை ஒரு பொருளினுடைய இயல்பையும் ஒரு வடிவத்தையும் குணத்தையும் தீர்மானிக்கிறது. இந்த வடிவமும் குணமும் தான் ஒரு தகவமைப்பின்படி ஒரு இயக்கத்தை ஒரு பொருளுக்கு இல்லை ஒரு உயிருக்கு தீர்மானிக்கிறது. இதுதான் தத்துவம் சொல்லக்கூடிய இயற்கை விதி, நேச்சுரல் ஆஃப் லா. இப்போ இந்த இயற்கை விதிக்குள்ள ஒரு இணக்கவியல், ஒரு கட்டமைப்பு விதி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அது கட்டமைப்பு விதி என்னன்னா இணக்கவியல். இணக்கவியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 9ஐ மையமாக வைத்து தான் 6 3 என்ற எண்கள் இருக்குது. அதே மாதிரிக்கு 6ஐயும் 3ஐயும் மையமாக வைத்து தான் 9ஓடு இந்த 1 2 4 8 7 5 இந்த எண்கள் ஒரு அமைப்பை கட்டமைப்பை உருவாக்குது. இதற்குள்ள ஒரு பிணைப்பும் ஒரு இணைப்பும் சேர்ந்து இருப்பதுதான் இயற்கை விதி. அந்த இணைப்பு என்ன என்ன, பிணைப்புனா என்ன அப்படிங்கிறத நமக்கு சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி பொருள்கள் ஒரு இயக்கத்தை உருவாக்கிட்டு இயக்கத்தை நிலையில இருந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு இந்த இணக்கவியலும் தான் காரணம்.
அப்போ இந்த இணைப்பு என்பது 1 2 4 8 7 5 இந்த எண்கள் 3ஐயும் 6ஐயும் மையமாக வைத்து 9ஓடு இணைந்து இருக்கிறது தான் இணைப்பு. அதே மாதிரி 1 2 4 இந்த எண்கள் 3ஐ மையமாக வைத்து 6ஓடு பிணைக்கப்பட்டிருக்கு, எதிர் திசையில் ஏறி இறங்கி இருக்கும். அதே மாதிரிக்கு 8 7 5 இந்த எண்கள் 6ஐ மையமாக வைத்து 3ஓடு பிணைக்கப்பட்டிருக்கும். இதுதான் பிணைப்பு. அப்போ இந்த இணைப்பும் பிணைப்பும் தான் ஒரு கட்டமைப்பு விதிமுறைகளாக இருக்குது. இப்போ இந்த இணைப்பும் பிணைப்பும் தான் ஒரு பொருளினுடைய தகவமைப்பையும் அதனுடைய இயக்கத்தையும் தீர்மானிக்கிறது. இப்போ ஒரு பொருள் அதுக்குள்ளே ஒரு இருப்பு இருக்கு இல்லையா, ஒரு நிறை ஒரு இருக்கு இல்லையா, அந்த நிறையை தீர்மானிக்கிறது இந்த சூக்கும சரீரம்தான். சூக்கும சரீரத்தினுடைய பெருக்கம்தான் ஒரு பொருளுக்கு வளர்ச்சியும் மாற்றமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விரிவும், அதாவது 9 6 3 இது விரிவடைகிறது. அதே மாதிரிக்கு அதை மையமாக வைத்து பெருக்கம் ஏற்படுது. பெருக்கம் என்பது 1 2 4 8 7 5. இந்த விரிவும் பெருக்கமும் தான் ஒரு பொருளுக்கான இயல்பை, அதற்கான ஒரு தகவமைப்பை தீர்மானிக்கிறது. ஒரு பொருளினுடைய இருப்பை தீர்மானிக்கிறது. அந்த இருப்பு வளர்ச்சியும் மாற்றமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு பொருள் உருவாகி அது நின்று இயங்கிக் கொண்டே இருக்கிறது, இல்லை ஒரு உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது இறுதி நொடி வரைக்கும் அந்த பொருள் இயங்குவதும் வளர்ச்சியும் மாற்றத்தையும் யார் தீர்மானிக்கிறா அப்படின்னா இந்த இணக்கவியல் தான் தீர்மானிக்கிறது, இந்த கட்டமைப்பு விதிகள் தான் தீர்மானிக்கிறது. அப்போ மாயை என்பதும் இந்த எண்களினுடைய அமைப்பும் ஒரே தன்மை அப்படிங்கிறது தான் மெய்மை வளர்க்கலை சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை கருத்து சிந்தனை. இந்த சிந்தனையை தான் மெய்மை வளர்க்கலை அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்குது. அப்போ இயற்கை விதி என்பது ரொம்ப எளிமையாக சொல்லணும், அது ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புக்குள்ளே ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்குள்ளே ஒரு கட்டமைப்பு விதிகள் இருக்குது. அந்த விதிகள் தான் இயற்கை விதியாக இருக்குது. அந்த விதிகளின்படி தான் பிரபஞ்சம் தோன்றுகிறது, பிரபஞ்சத்தில் பொருட்கள் உருவாகுகிறது, உயிர்களும் உருவாகுகிறது. அந்த உயிர்களுக்கு ஒரு இயல்பை, ஒரு வடிவத்தை, ஒரு குணத்தை, ஒரு தகவமைப்பை, அந்த தகவமைப்பின்படி தான் அந்த பொருட்கள் இயங்குகிறது. அதற்கு காரணம் இந்த இணக்கவியல் அப்படிங்கிற அந்த இணைப்பும் பிணைப்பும் தான். இதுதான் மெய்மை வளர்க்கலை பேசக்கூடிய அடிப்படையான ஒரு கருத்தியல், ஒரு பொருண்மை. இது பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.